இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிக் பாஸ் நிகழ்ச்சியில இந்த வாரம் எலிமினேஷன்ல யாரு வெளியேறுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில உச்சத்தை தொட்டிருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கான காரணம் Mahath நாமினேஷன்ல இடம்பெற்றிருக்கிறது தான். எப்படியாவது Mahath இந்த வாரம் பிக் பாஸ்ல இருந்து வெளியேறணும், எந்த காரணத்தை கொண்டும் மஹத்தை பிக் பாஸ் காப்பாத்திடக்கூடாது அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்தாங்க. தற்பொழுது ரசிகர்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறி இருக்கு. ஆமாங்க, இந்த வாரம் பிக் பாஸ் வீட்ல இருந்து Mahath தான் வெளியேறி இருக்காரு. நேத்தைய எபிசோட்ல kamal haasan மக்கள் கிட்ட யார கேள்வி கேட்கணும் அப்படின்னு கேட்க அரங்கமே Mahath பேரையும் ஐஸ்வர்யா பேரையும் தான் சொன்னாங்க. இதனை அடுத்து கமலஹாசனும் மக்கள் கிட்ட வாக்கு கொடுத்தபடியே தாளிச்சு எடுத்துட்டாரு. மேலும் கமலஹாசன் யாரு சேஃப் அப்படின்றத கூட நேத்து சொல்லல. அதிக ஓட்டுகளோட மும்தாஜ் தான் சேஃப் ஆகியிருக்காங்கன்னு நேத்து அவர் பேசும்பொழுது அரங்கத்தை அதிர வச்ச ரசிகர்களோட குரலை சாச்சு. மேலும் டேனி Mahath செஞ்ச தவறான விஷயங்கள் பத்தியும் அவர் தாக்கியதை பத்தியும் குற்றம் சாட்டியிருந்தாங்க. மஹத்தும் இருக்கிற முப்பது நாட்கள்ல தன்னை திருத்திக் கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கெல்லாம் மக்கள் வாய்ப்பு கொடுக்காதனால பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறதா உறுதியான தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கமலஹாசன் இந்த வாரம் தான் நிகழ்ச்சியை சரியா பார்த்துட்டு சரியா நடந்திருக்காரு அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்கன்றது குறிப்பிடத்தக்கது. சரி, Mahath வெளியே போனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.